கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியான திரைப்படம் தான் புஷ்பா தி ரைஸ். இந்த திரைப்படம் வந்து வெளியாகி கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு பிறகு இந்த படத்துடைய வெற்றியை தொடர்ந்து புஷ்பா 2 நாளை வெளியாக இருக்கிறது. இப்போ இந்த புஷ்பா 2 பற்றி வந்து நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ராஜமௌலி வந்து இந்த படத்தை பற்றி மனம் திறந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த திரைப்படத்தில் வந்து அல்லு அர்ஜுன் அவர்கள் அறிமுகமான காட்சியை வந்து தனக்கு இயக்குனர் வந்து திரையிட்டு காமிச்சதாகவும் அதை பார்த்தபொழுது தன் மெய் சிலிர்த்து விட்டதாக சொல்கிறாரு. இந்த முதல் காட்சி இந்த அளவுக்கு மிரட்டலாக இருக்குன்னா படம் ஒட்டுமொத்த படமும் எந்த அளவுக்கு மாசாக இருக்குங்கிறத நீங்களே திரையில் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்கன்னு ரொம்ப மெய்சிலிர்க்க சொல்லிக்கிறாரு. கண்டிப்பாக இந்த திரைப்படம் வெளியாகி ஒரு நல்ல ஒரு இந்திய அளவில் வந்து ஒரு பெரிய வசூல் வேட்டை நடத்துங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னு சொல்லி ராஜமௌலி அவர்கள் வந்து மனந்திருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நாளை வெளியாக இருக்கிற இந்த திரைப்படம் வந்து முன்பதிவில் வந்து விஜய், அஜித்துன்னு சொல்லி நம்ம எல்லா நடிகர்களையும் அவர் வந்து அல்லு அர்ஜுன் தூக்கி சாப்பிட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா முன்பதிவில் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணிட்டு தான் தயாரிப்பு நிறுவனம் அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தை பார்க்க ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கிறனால தான் முன்பதிவில் மட்டுமே 100 கோடி வசூல் பண்ணியிருக்கிறது. அது மட்டும் இல்லை வந்து அதிகபட்சமாக வந்து லியோ திரைப்படம் வந்து முன்பதிவில் 90 கோடி வரைக்கும் வசூல் பண்ணியிருக்குதாமா. அந்த படத்துடைய வந்து முதல் முன்பதிவு வசூலை வந்து இது முறியடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக அந்த படம் 1000 கோடி வசூல் பண்ணுங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பார்ப்போம், நாளை ஒரு நாள் வெளியானதுக்கப்புறம் இந்த படம் எப்படி இருக்குது. மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.